ரெடி ஆயிடுச்சுங்கன்னு பார்க்கலாமா? ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா பாசிப்பயிறு சாதம் டிஃப்ரெண்ட்டானது. நம்ம பருப்பு சாதம், இது தக்காளி சாதம், அந்த மாதிரி வெரைட்டி சாதம் பண்ணுறோம்ல, அதில் வந்து இது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தா நல்லா சத்து ஹெல்த்தியானது. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து இது ரொம்ப விரும்பி கேட்டிருந்தாங்க, இதை போடுங்கம்மா அப்படின்னு. பேர் வந்து அஸ்வினி தேவராஜ் பேர். அதனால் அவங்களுக்காக இந்த ரெசிபி. இனிமே வந்து சப்ஸ்கிரைபர் வந்து நிறையா கேட்டிருக்காங்க, ரெசிபி கேட்டிருக்காங்க. இதுக்கு அடுத்தது லைனாக இனிமேல் போட்டுருவோம். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இதுக்கான காரணம் நான் இல்லை, காணொலிக்கு பின்னால் இருக்கிறார் பாருங்க ஒருத்தர், அவரோட லேட்டு, அவரை கேட்டுக்கோங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். தாளித்து குக்கரில் சேர்த்துடலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் வந்து அரிசி வந்து 1 டம்ளர் போட்டிருக்கிறேன். அதுக்குள்ளே குக்கரில் நம்ம போட்டுடலாம் அரிசியும். பாசி பயிறு வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே போட்டேன், அதுவும் நல்லா ஊறிடுச்சு. பாசி பயிர் பாருங்கள், அதுவும் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டா நல்லா ஊறிடும். வேகிறதுக்கும் நல்லா ஈஸியாக வெந்துடும். இது ஒரு அரிசி 1 டம்ளர்னால் அரை டம்ளர் பாசி பயிறு, 3 டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், 2 காஞ்ச மிளகாய், இதிலே வந்து மிளகு, ஜீரகம், பூண்டு இது வந்து இதுலேயே நுணுக்கி சேர்த்துக்கலாம். இதுலேயே தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி, சின்ன தக்காளியாக. மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரம் அதிகம் வேணும்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இன்னும் கூட வேணும்னா கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
ஆயில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு டம்ளர் தானே, கொஞ்சமாக சேர்த்தா போதும். குக்கரில் வச்சது அதுவும் நல்லா கொதிக்குது. அதுக்குள்ளே இதை வந்து தாளிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு கரெக்டாக இருக்குது. மூடி போட்டுடலாம். இது வெயிட் பாருங்கள், போட்டோம் விசிலு. இது வந்து நான் வந்து ஒரு 4 விசில் விடுவேன். உங்கள் குக்கர் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுக்கோங்க. ரெடி ஆயிடுச்சுக்கண்ணு, பார்க்கலாமா?
மனம் ஒரு கணம் கொதிகலனாக.
சுவையான சூப்பரான பாசிப்பயிறு சாதம் ரெடி. இப்போ பாருங்கள், டேஸ்ட்டு பார்க்குறதுக்கு எங்கள் மருமக வந்து டேஸ்ட்டு பார்க்க போகுது. வா மோனிகா, டேஸ்ட்டு பாரு.
கம கமன்னு சூப்பராக இருக்குது.
நீங்கள் இந்த மாதிரி சமைச்சு பார்த்துட்டு பாசிப்பயிறு சாதம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். பாய் கண்ணுங்களா.